எப்பொழுது செந்தமிழ் seeman இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும், இல்லாட்டா உலகம் அழிஞ்சிடும்னு சொன்னாரோ அதுதான் இப்போ நமக்கு கேரளால நடந்துட்டு இருக்கு, வயநாட்டுல நடந்துட்டு இருக்கு. இந்த களத்துல போயிட்டு எதிர்கட்சியாக நீங்கள் ஒருவரை பாவித்துக் கொண்டு அவரை பற்றி பேசுவதும், குறிப்பாக பாமக பற்றியும் பேசியிருக்கிறாங்க. இதுவும் பெரிய ஒரு தவறான விஷயம். முன்பே ஒரு கூட்டணியாக நீங்கள் பாமகவும் திராவிட கட்சியும் ஒன்னா கூட்டணியிலே இருந்திருக்கீங்க. இப்ப மாறுறீங்க, நாளைக்கு எப்படி வேணா மாறலாம். ஆனா
எழுச்சியா அதை சரி பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கும் போது அவங்களுக்கு கோமாளியா தெரியுறாங்க. ஆனா மக்கள் இனிமே ஏமாளிகளாகவும் இருக்க மாட்டாங்க, கோமாளிகளாகவும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு. அவர் ஒரு கூட்டத்தை தனக்கென உருவாக்கல, தன்னுடைய இனத்துக்கென உருவாக்கி வச்சிருக்காரு. அதோட வெளிப்பாடுதான்.
அவருக்கு இப்ப எப்படி அரசியல் நடத்தணும்னே ஒண்ணுமே தெரியல. அவருக்கு எப்படி சொத்து சேர்க்கணும், அவங்க பிள்ளைக்கு எப்படி பதவி அமைக்கணும், அதை தான் அவர் பாக்குறாரு. மக்களுக்கு என்ன தேவை அப்படின்ற ஒரு அடிப்படை கருத்து கூட இல்லாத ஆட்சியை இப்ப அவர் செய்யறாரு.
அண்ணன் திருமாவளவனையோ அண்ணன் அன்புமணி ராமதாஸையோ அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க, தவறா ஏதோ பேச ஆரம்பிக்கிறாங்க, அண்ணன் கீழே இருந்து எழுந்து நின்று பேசக்கூடாதுன்னு கண்டிப்பாங்க. இதுதான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானோட அரசியல் நாகரிகம்.
நாம் தமிழர் கட்சிக்கு வந்து திமுக அதிமுக போல கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வெகு காலமாக விமர்சனம் இருக்கு. அதை எப்போ முடிவுக்கு வரும்?
இல்ல, கட்டமைப்புன்றது இருக்கதான் செய்யுது. ஆஹ் ஏன்னா எத்தனை ஆண்டு எங்களோட ஆண்டு காலம் பதிமூணு ஆண்டு காலம் ஆகிறது ஒன்று. ஆஹ் கட்டமைப்புக்கு வந்து ஆஹ் நமக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அந்த கொள்கைகளை முன்னிறுத்தி நம்ம போயிட்டு இருக்கோம். இங்க கட்சி ஆரம்பித்து அறுபது ஆண்டு காலமாக எழுபது ஆண்டு காலமாக உங்க கட்சியை ஆரம்பிச்சுட்டு ஆஹ் கருணாநிதி அந்த பக்கம் திமுக, இங்க பெரிய ஆளுமை ஜெயலலிதா, எம்ஜிஆர் மாதிரி கட்சி ஆரம்பிச்சு வளர்ந்துட்ட ஒரு கட்சி. வளர்கிற கட்சிக்கு வந்து கட்டாயம் அந்த கட்டமைப்பை நாங்கள் ஏற்படுத்தி தான் இருக்கோம். இன்னொன்று வந்து கொள்கையின் அடிப்படையில் ஈர்க்கப்பட்டு வருபவர்களே தவிர இந்த பதவி வந்தோடனே இந்த பணம் வந்துடும், இந்த போஸ்டிங் வாங்கலாம், இந்த இந்த இதுல வாங்கிடலாம், இந்த டெண்டர் வாங்கிடலாம், அந்த டெண்டர் வாங்கிடலான்ற தன்மையில இல்லை. அது போல வந்து பணம் வைத்து கொண்டு கட்சிக்கு வர்றவங்க அங்க இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பணம் சம்பாதிக்கலான்ற ஆலையில வராங்க. இப்படிப்பட்ட அடையாளப்படுத்தப்பட்ட கட்சிகளாகத்தான் திராவிட கட்சிகள் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் அந்த கட்டமைப்பு. ஆனால் இப்போ வளமாக சிறப்பாக இந்த முறை கட்டமைப்பு ரொம்ப அதிகமா பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வாக்கு சதவீதத்தை நீங்க பார்க்கலாம். அதுக்கு காரணம் வாக்கு சதவீதம் அதிகமாகத்தான் போயிட்டு இருக்கிறது. அதுக்கு காரணமே அந்த கட்டமைப்பு வலுவாக இருப்பது தான்.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எந்த மாதிரியான இலக்கை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து முன்வைக்கிறாங்க?
தூய குடிநீர் முதல்ல, சுகாதாரம், இலவச கல்வி, இலவச மருத்துவம், இந்த அடிப்படை கொள்கைகள் எங்களுக்கு எதுவுமே மாறாது. அது எப்பொழுதுமே இருக்க கொடுக்கப்படுகிற தரவுகள் அடிப்படையில் தான், நம்ம உண்மைகள் அடிப்படையில் தான் நாங்கள் இது பண்றோம். அதோடு மட்டுமல்லாமல் நாங்கள் முழுக்க இன்னைக்கு நமக்கு இருக்கிற இது வந்து இயற்கை வளங்களை பாதுகாத்தல்ன்றது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது.
எப்பொழுது செந்தமிழ் seeman இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும், இல்லாட்டா உலகம் அழிஞ்சிடும் சொன்னாரோ, அதுதான் இப்போ நமக்கு கேரளால நடந்துட்டு இருக்கு, வயநாட்டுல நடந்துட்டு இருக்கு. ஒரே நாள்ல நாற்பத்தஞ்சு எம்எம் மழை பெய்கிற அளவுக்கு மழை பெய்யும். அதாவது வெடிப்பு, மேக வெடிப்பு தான் இதுக்கு பேரு.
கண்டிப்பா.
இதுக்கு மழை என்பது மாதம் மும்மாறி பெய்கிற மழை அல்ல, இது மேக வெடிப்பு. அந்த மேக வெடிப்பை உருவாக்குற அளவுக்கு இயற்கையை நம்ம சீரழிச்சிட்டோம். இது இன்று இல்ல, பத்தாம் ஆண்டுகள் கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால அதுதான் இன்னைக்கு இயற்கை பரி பேரழிவிலிருந்து மக்கள் எப்படி காக்கப்படணும்ன்ற விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தணும். அதை அதெல்லாம் இயற்கை வளங்களை பாதுகாத்தல் அந்த அடிப்படையிலேயே நாங்கள் அந்த இதுவை முன்வைப்போம்.
நேற்று திருமாவளவனோட பிறந்தநாள் கொண்டாட்ட விழாவுல வந்து naam tamilar seeman அவர்களை வந்து கொச்சை வார்த்தையாக வந்து மேடையில ஒரு பெண்மணி பேசியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அதற்கு வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து கைத்தட்டி சிரித்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் அந்த காணொலியை பார்த்தேன். சீமானை பற்றி கேவலமாக அவங்க பேசுற வார்த்தைக்கு அவர் கைத்தட்டல. கடைசியாக முடிக்கிறாங்க அவங்க. அப்ப நம்ம நீதியை நீதியை நம்ம நம்முடைய கட்சி மட்டும்தான் நீதியை, மக்களுக்கான நீதியை முன்வைக்குதுன்ற மாதிரி ஒரு கருத்துள்ள கருத்து சொல்லும் போதுதான் அவங்க வந்து கைத்தட்டுறாரு திருமான். அதை கண்ணால பார்த்தேன் ஒன்று. இன்னொன்று வந்து இந்த புற தாக்குதலுக்கெல்லாம் நாங்க வந்து இது பண்றது இல்லை. ஏன்னா எந்த கட்சியும் தாக்குதலுக்கு இல்லாம குறிப்பாக நாம் தமிழர் கட்சியும் கட்சியை மட்டுமே இப்படி அனைத்து கரங்களும் ஒன்று சேர்ந்து தாக்குறாங்கன்னு சொல்லும் போதே நாங்க வெற்றியை நோக்கி முன்னோக்கிறோம், அவங்களுக்கு பகையாக நாங்கள் தான் இருக்கிறோம் என்று தெரிகிறது. இன்னொன்று வந்து திராவிட கட்சிகளுடைய கூட்டணியில் இருக்கிறார் அவரு. அவர் திராவிட கட்சியின் கூட்டணியில் இருக்கும்போது இதற்காகவே அவர்களால் அனுப்பப்பட்டவங்களாகத்தான் அது இருக்குமே தவிர இது வந்து உண்மையாக அது திருமாவளுடைய மனதுக்கு உகந்த கருத்தாக இருக்காது. அதை நாங்க அப்படியே இருந்தாலும் அதை நாங்கள் புறக்கணிக்க தயாராக இருக்கோம். அதை பத்தி
இருந்தாலும் கூட அதாவது பிறந்தநாள் கொண்டாட்ட மேடையில வந்து பேசணும்ன்ற அவசியம் இல்லை. இல்ல கட்சி கூட்ட மேடைனா ஓகே.
இதை வந்து நாம் தமிழர் கட்சியாக நாங்க பேச வேண்டாம், அனைத்து ஊடகங்களும் பேசிட்டாங்க. முதல் வார்த்தையே இதுதான். இது அரசியல் கட்சியாக இருந்தாலோ, அரசியல் விழிப்புணர்வு பயிற்சியாக இருந்தாலோ, தேர்தலின் சமயத்திலேயோ எந்த ஒரு அரசியல் கட்சியோ இன்னொரு அரசியல் கட்சி தலைவரை பத்தி பேசுறாங்க, அதை கூட தவறு தான். நம்ம கட்சியினுடைய கொள்கையில தான் பேசணுமே தவிர தனிப்பட்ட முறையில அவரை தவறுகளை தவறாக பேசக்கூடாதுன்னு தான் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையே. அந்த அடிப்படை தான் நாம பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா இங்க தனி மனித தாக்குதல், அதாவது எந்த அளவுக்கு தமிழ் தேசியம் தமிழ்நாட்டுல வளர்ந்துக்கூடாதுன்றத திராவிட கட்சிகள் மிக விழிப்பாக இருக்குது அப்படின்றதுடைய காட்சியினுடைய எடுத்துக்காட்டாக தான் அதை பார்க்க முடியுது.
அதாவது அந்த மேடை மேடையில பேசியதுக்கு வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்கிறதா?
அந்த மேடையில வந்து ஒரு பிறந்த நாள் மேடை, அது வந்து திருமா செய்யாத புரட்சியே இல்லை. திருமாவுடைய ஒரு முன்னெடுப்பு, அரசியல் முன்னெடுப்பு என்பது ஒரு பெரிய சமூக மாற்றத்துக்கான ஒரு முன்னெடுப்பு. அவர் முன்னெடுத்துட்டு வராரு. எப்படியும் தன் கட்சி ஒரு நிலைத்த நிலைத்துல இருக்கணுன்றதுக்கு எவ்வளவு சாதனைகள் செஞ்சிருக்காரு. எத்தனையோ ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றிருக்காரு. அதை பற்றி பேசல அவங்க. அதை பற்றி பேசியிருந்தாங்கன்னா அங்க வந்திருக்கிற இளைஞர்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த நம்ம கட்சிக்குரிய தன் தலைவர் இப்படிப்பட்டவரா என்று புதியவர்கள் கூட தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருவது தான் களம். அது அந்த களத்துல போயிட்டு எதிர்கட்சியாக நீங்கள் ஒருவரை பாவித்துக் கொண்டு அவரை பற்றி பேசுவதும், குறிப்பாக பாமக பற்றியும் பேசியிருக்கிறாங்க. இதுவும் பெரிய ஒரு தவறான விஷயம். முன்பே ஒரு கூட்டணியாக நீங்கள் பாமகவும் திராம கட்சியும் ஒன்னா கூட்டணியிலே இருந்திருக்கீங்க. இப்ப மாறுறீங்க, நாளைக்கு எப்படி வேணா மாறலாம். ஆனா வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சிகளை வந்து நடத்துறாங்கன்றது தலைமைக்கு தெரிஞ்சு நடக்குதா இல்லையான்னு தெரியல. அவ்வாறு நடந்திருந்தா அது மிகப்பெரிய தவறு தான். அதனால அதை வந்து நம்ம அதை அதை பற்றி நம்ம பேசிட்டு நம்ம காலத்தை வீணடிக்க வேண்டாம் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
Thank you ma'am. Naam Tamilar கட்சிக்கு வந்து திமுக அதிமுக மாதிரி ஒரு நிலையான கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லப்படுகிற இந்த விமர்சனம் வந்து வெகு காலமாக இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க மேம்?
அது ஒரு வகையில உண்மைதான். இருந்தாலும் இப்ப அதோட வேலைகள் தீவிரமா நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நாங்க வந்து கண்டிப்பா இன்னைக்கு கூட ஆய்வு ஆய்வோட நோக்கமே அதுதான். ஏன்னா கிளை பொறுப்பால அதுக்கு கீழே கட்டமைப்புகள் வந்து பலப்படணும் அப்படிங்கிறதுதான் எல்லாருடைய ஒத்த எண்ணமும். அதை சரி பண்ணி அந்த இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்பொழுதே ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கான
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எந்த மாதிரியான இலக்கை வந்து முன் வச்சிருக்காங்க?
இலக்கு எல்லா எல்லா கட்சியும் போல ஜெயிக்கணுங்கிறது தான் இலக்கு. ஆஹ் அதன் பிறகு நம்மளுடைய செயல்பாடுகள், மக்கள் நம்மளை எப்படி ஏற்றுக்கிறாங்கிறது ரெண்டாவது. முதல் இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வெற்றி நாடாக.
அதாவது திருமாவளவன் வந்து நேற்று மேடையில வந்து, அதாவது பிறந்தநாள் கொண்டாட்ட மேடையில வந்து நாம் தமிழர் கட்சி seeman அவர்களை வந்து, அதாவது அவங்க அங்க உள்ள மேடை பேச்சாளர் ஒருவர் வந்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது கொச்சை வார்த்தையால வந்து மக்கள் வந்து விரைவில் வந்து காரி துப்புவாங்கன்ற மாதிரியான கோரிக்கையை வந்து அவங்க வச்சிருக்காரு. அதற்கு திருமாவளவன் வந்து கைத்தட்டி சிரிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா அதுல கோமாளின்லாம் குறிப்பிட்டதா பார்த்தேன். என்னன்னா, இவ்வளவு நாளும் மக்கள் ஏமாளிகளா இருந்தாங்க. இந்த அதிமுக, திமுக, பாஜக இதெல்லாமே சேர்ந்து மக்களை வந்து ஏமாளிகளா வச்சிருந்தாங்க. இப்ப மக்கள் அண்ணனுடைய பேச்சு கேட்டு உணர்வடைஞ்சு தன்னுணர்வு கொண்டு தன்னெழுச்சியா அதை சரி பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கும் போது அவங்களுக்கு கோமாளியா தெரியுறாங்க. ஆனா மக்கள் இனிமே ஏமாளிகளாகவும் இருக்க மாட்டாங்க, கோமாளிகளாகவும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. இன்னும் ஒண்ணு, ஒரு தலைவருடைய பிறந்த நாள் இல்லையா, அந்த தலைவருடைய பிறந்த நாளுக்கு தலைவரை போற்றாமல் அண்ணன் சீமானை பற்றியும் அவர்களது கட்சியை பற்றி பேசுகிறாங்கன்னா அண்ணனோட முக்கியத்துவம் அதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். இழிவாகவோ இல்ல சிறப்பாகவோ அண்ணன் பேசப்படுகிறார். ஏன் பேசப்படுறாரு? அவர் ஒரு கூட்டத்தை தனக்கென உருவாக்கல, தன்னுடைய இனத்துக்கென உருவாக்கி வச்சிருக்காரு. அதோட வெளிப்பாடுதான் மொத்தத்துல உண்மை, உண்மையான ஒரு கூட்டம் போலி கூட்டங்களோட தூக்கத்தை கெடுத்து தன் தலைவரின் பிறந்த நாளுக்கு கூட அண்ணனை பேச வைத்திருக்கிறார்.
இதற்கு எதுவும் வேற எதுவும் உள்நோக்கம் இருக்கிறதா?
ஒரு அல்ப சந்தோஷம் தானே, அப்படியே ஒரு ஆகாசம் அடைச்சிட்டு போறாங்க. இதை சொல்றதுல அவங்களுக்கு ஒரு அல்ப சந்தோஷம் கிடைக்குதுன்னா அந்த அல்ப சந்தோஷத்துக்கு கூட நம்முடைய கட்சி காரணமா இருக்கும் போது நமக்கு பெருமை தானே.
seeman அவர்கள் வந்து மேடையில அவரை பத்தி விமர்சிக்கிறப்ப கூட அண்ணன் திருமாவளவன் அப்படின்னு தான் குறிப்பிட்டு பேசியிருப்பாங்க. ஆனா இப்படி இழிவா பேசுறதுக்கு அவர் வந்து உடன் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, கண்டிப்பா அவங்க ரசிக்கிறாங்கன்னா அதான அர்த்தம். நீங்க பாத்தீங்கன்னா வாழ்த்து செய்தி போடுறதுலயும் சரி, ஒரு முக்கியமான நிகழ்வுகள்ல கலந்து பார்க்கும்போது போய் அரவணைக்கிறதுலயும் சரி, என்னதான் கருத்து வேறுபாடுகள் ஆயிரத்தெட்டு இருந்தாலும் நாம அண்ணன் தம்பிங்கிற உணர்வுல அண்ணன் எப்பவுமே seeman இருப்பாங்க. ஆனா இவங்க எப்பவுமே வன்மமா, அதாவது இந்த திராவிடம் வந்து தமிழர்களை பிரித்தாளும் சூழ்ச்சியில ரொம்ப கெட்டியா வச்சிருக்கு இல்லையா, அதை அவங்க பிடிச்சுக்கிட்டு அதை ரசிக்கிறாங்க. ஆஹ் அரசியல் நாகரிகமற்றவர்னு அண்ணனை சொல்றதுக்கு முன்னாடி அரசியல் நாகரிகம் தெரியாத இவங்க எல்லாம் கொஞ்சம் பயிற்சி எடுத்தா நல்லா இருக்கும்.
கட்சிக்கு திமுக அதிமுக போல நிலையான கட்டமைப்பு இல்லைன்ற விமர்சனம் வந்து வெகு நாளா இருக்கு. அது வந்து எப்ப முடிவுக்கு வரும்?
அவங்க வந்து உள்ள பார்த்தாங்களா? எங்க வீட்டு கதவை நாங்க திறந்து வச்சு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டோமா அவங்கள பாக்கிறதுக்கு? இல்ல இல்ல. எங்க கட்சியில என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். எங்க அண்ணன் எப்படி வழி நடத்துறாருன்னு எங்களுக்கு தெரியும். அது அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கு நாங்க காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுக்கு தெரியணும் எங்களோட கட்சி எப்படி, எங்களோட கொள்பாடு எப்படி மக்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தெரியணும் அவசியம் கிடையாது. அதனால நாங்க அவங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்னதான் சொன்னாலும் அந்த முட்டாள்தனத்துக்கு வந்து ஏத்துக்க போறது கிடையாது. அவருக்கு இப்ப எப்படி அரசியல் நடத்துனே ஒண்ணுமே தெரியல. அவருக்கு எப்படி சொத்து சேர்க்கணும், அவங்க பிள்ளைக்கு எப்படி பதவி அமைக்கணும், அதை தான் அவர் பாக்குறாரு. மக்களுக்கு என்ன தேவை அப்படின்ற ஒரு அடிப்படை கருத்து கூட இல்லாத ஆட்சியை இப்ப அவர் செய்யறாரு. பெண்கள் ஒரு பஸ்ல ஏறினா எவ்வளவு ஒரு கேவலமா இருக்கு தெரியுமா? அந்த பஸ்ல அப்படியே ரொம்ப மனவேதனையா இருக்கு. அந்த பஸ்ஸும் ஒரு சரி கிடையாது. ஏறினா பெண்கள் தானே, அவங்களுக்கு என்ன ஓசியில தானே தராங்க அப்படின்னு ஆண்கள் மட்டமா பேசுற அளவுக்கு தான் எங்களை வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இங்க கிடையாது. எங்க அண்ணன் வந்தாருன்னா எல்லாரும் சரிசமம். இப்ப பாருங்க, நாற்பது தொகுதியில எங்க அண்ணன் எல்லாரையும் சரிசமமா நிக்க வச்சாரு. அதே மாதிரி தான் எங்களுக்கும். அதனால அவங்க பேசுறதெல்லாம் நாங்க பெரிய விஷயமா எடுத்துக்கணும் அவசியம் இல்லை. அவங்களுக்கு நாங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியமா கிடையாது. நாங்க மக்களுக்கு தான் பதில் சொல்லணும். அதனால மக்கள் கேள்வி கேட்கணும், நாங்க மக்களுக்கு பதில் சொல்றோம். அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இத
இந்த கல இந்த கலந்தாய்வு கூட்டத்துல எந்த மாதிரியான கொள்கையை வந்து முன் வச்சிருக்காங்க?
அண்ணன் வந்து எங்களை வந்து இன்னும் முன்னேறணும், நீங்க செய்யற வேலையை வந்து இன்னும் சிறப்பா செய்யணும், நம்ம அடுத்தவங்க பேசுறதெல்லாம் என்னையும் நீங்க சண்டை போடாதீங்க, எதையும் சொல்லாதீங்க, உங்களுக்கு நீங்களே சண்டை போட்டு நீங்க வீரன்றதை நிரூபிச்சு காட்டுங்க அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. அதனால ஒரு ஒருத்தரும் அவங்களுக்கு என்ன திறமையோ அதை வெளிக்கொண்டு வரணும்னு சொல்றதுனால நாங்க எங்களால முடிஞ்ச இதை செய்வோம், அவ்வளவுதான்.
அதாவது பிறந்தநாள் கொண்டாட்ட விழால வந்து திருமாவளவன் அவங்களோட மேடையில வந்து ஒரு கொச்சையான வார்த்தைகளால seeman அவர்களை வந்து பேசப்படுது.
சரிங்க, நாங்க கோமாளி கோமாளி தானே, பரவாயில்ல, மக்களுக்கோசம் கோமாளியா இருந்துட்டு போறோம்.
அது
நாங்க இப்ப மக்களுக்கோசம் தானே பாடுபடுறோம், ஒரு ஒரு விஷயத்தையும் மக்களுக்கோசம் தானே கேட்கறோம். அது அவங்களுக்கு கோமாளியா தெரியுது, பரவாயில்ல இருக்கிறோம், அதுல ஒண்ணும் பிரச்சனையே கிடையாது. எங்களுக்கு கோமாளியா இருக்கிறது நாங்க மக்களுக்கோசம் தான் எங்களோட விஷயத்த நாங்க சொல்றோம். அவங்க எங்களை கோமாளியா நினைக்கல, நீங்க தானே நினைக்கிறீங்க. அவங்க எங்களை கோமாளியா நினைச்சுதான் ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறதுனால எங்களுக்கு இவ்வளவு தூரம் ஓட்டு போட்டு எங்க கட்சியை வந்து இவ்வளவு தூரம் நிறுத்தி வச்சிருக்காங்க.
அதனால நாங்க அதை பத்தி கவலைப்பட, அடுத்தவங்க பேசுறதை பத்தி நாங்க இது பண்ணல. திருமாவளவன் வந்து எங்களுக்கு ஒரு அண்ணன், seeman எப்படி அது மாதிரி எங்களுக்கு ஒரு அண்ணன், அவ்வளவுதான். அவங்க எங்களுக்கு விரோதியோ கிடையாது, அண்டை நாடோ கிடையாது. எங்களுக்கும் அவர் அவருக்கு எதனால நாங்களும் போவோம், எங்களுக்கு என்னன்னா அவங்களும் வருவோம். அவர் பேசுறது வந்து எதனால அப்படி பேசினாரு எனக்கு தெரியாது,
இதற்கு வந்து திருமாவளவன் உடன் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி பேசுற விஷயம்.
அது நம்மளுக்கு தெரியாது. அதை வந்து நம்ம எதுவும் பேசக்கூடாது, அவ்வளவுதான். எங்க அண்ணனே அது பெருசா எடுத்துக்கலாம், அப்ப நாங்க ஏன் அதை பெருசா எடுத்துக்கணும்? அதனால அதை பத்தி பேசாது.
நாம் தமிழர் கட்சிக்கு வந்து திமுக அதிமுக போல ஒரு நிலையான கட்டமைப்பு இல்லைன்ற விமர்சனம் வந்து வெகு காலமாக இருந்துட்டு இருக்கு. அதோட உங்களோட பார்வை என்ன?
இல்ல, திமுக அதிமுக போல வந்து கட்டமைப்பு இல்லை அப்படின்றது வந்து நான் மறுத்து பேசுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் கட்சியை சார்ந்த கொள்கையா இருக்கட்டும், கட்சியை சார்ந்த கட்டமைப்பாக இருக்கட்டும், எல்லாருமே நாங்க ஒன்று கூடி தான் நாங்க செயல்பட்டுட்டு வர்றோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து பொறுப்பாளர்களா இருக்கட்டும், செயலாளர்களா இருக்கட்டும், எல்லாருமே தலைமை அண்ணன் என்ன சொல்றாரோ அதை அதை பின்பற்றி நாங்க வந்து கட்சியின் வழி நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம் நாங்க. அதனால வந்து ஆஹ் இதுல வந்து அந்த மாதிரி செயல்பாடுகள் இல்லை அப்படின்றத வந்து நான் மறுத்து பேசுறேன்.
இந்த கலந்தாய்வுல எந்த மாதிரியான கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காங்க?
முதல் கோரிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்மளுடைய கட்சியுடைய கட்டமைப்பு சிறப்பா அமையணும் அப்படின்ற மாதிரி அண்ணா எடுத்து எடுத்து சொன்னாரு. ஆஹ் ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நம்ம மக்கள் கிட்ட எந்த அளவுக்கு வந்து அவங்க கிட்ட நம்ம தெளிவுபடுத்தணும். ஆஹ் மெயினா பாத்தீங்கன்னா, மக்களுடைய வந்து இப்போ ஒரு கட்சிக்கு வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னாலுமே அவங்களுடைய அறியாமையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப அறுபது ஆண்டு கால ஆட்சிகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அந்த அறியாமை எப்படியாப்பட்ட அறியாமை அப்படின்றத வந்து நம்ம அவங்க கிட்ட எடுத்து நம்ம சொல்லணும். அதை வந்து நீங்க நேரடியா களப்பணி நீங்க பண்ணணும் அப்படின்றத மட்டும் சொன்னாங்க. ஆஹ் ஆஹ் சில கட்டமைப்புக்குள்ள வந்து எந்த யார் யாரை போடணும் அப்படின்றத சொன்னாங்க. சாதி வாரியா நீங்க போடக்கூடாது அப்படின்றதையும் சொன்னாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த மாதிரியான இலக்கை வந்து அடைய போகிறது நாம் தமிழர் கட்சி?
வெற்றி இலக்கு தான், அதுல வந்து உறுதியா இருக்கிறோம் நாங்க. வெற்றிக்கான இலக்கை நோக்கி தான் நாங்க அமர் இது பண்ண போறோம். அதே மாதிரி எங்க அண்ணன் செந்தமிழ் seeman அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகிறது அப்படின்றது உறுதியா இருக்கிறோம் நாங்க. அதுக்கான தம்பி தங்கைகள் வந்து நாங்க கண்டிப்பா வந்து ஆஹ் எங்களை வந்து ஆஹ் அவர் வந்து ட்ரைனிங் பண்றாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எங்களுடைய இன உணர்வோடு நாங்க வந்து இதுல வந்து களத்துல நாங்க இருக்கோம்.
Thank you. நேற்று திருமாவளவன் பிறந்தநாள் கொண்டாட்ட மேடையில வந்து ஒரு பெண்மணி வந்து நம்ம நாம் தமிழர் seeman அவர்களை வந்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப கொச்சையான வார்த்தைகளால அவதூறுகளால வந்து பரப்பியிருக்காங்க. கோமாளி அப்படின்னு வந்து விரைவில் மக்கள் வந்து சொல்வார்கள் seeman அவர்களை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு சீ அதற்கு திருமாவளவன் கைத்தட்டியும் சிரிச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க நான் நிறைய நாம் தமிழர் கூட்டத்துல வந்து நாங்க தொடர்ந்து கலந்துக்கிறோம். அது கண்டன ஆர்ப்பாட்டமா இருந்தாலும் சரி, இல்ல உள்ளரங்கு கூட்டமா இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பேச்சாளர்கள் மேடையில பேசும்போது நான் ஒரு இடத்துல பார்த்தது, அண்ணன் திருமாவளவனையோ அண்ணன் அன்புமணி ராமதாஸையோ அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க, தவறா ஏதோ பேச ஆரம்பிக்கிறாங்க, அண்ணன் கீழே இருந்து எழுந்து நின்று பேசக்கூடாதுன்னு கண்டிப்பாங்க. இதுதான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானோட அரசியல் நாகரிகம். அவர் அப்படிதான் எங்களையும் வளர்த்திருக்காரு. இதே அண்ணன் விடுதலை சிறுத்தைகளை சார்ந்த நாங்கள் நேசிக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் என்ன பண்ணிருக்கணும்னா, நிறைய நீங்க பாத்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் நிறைய வகுப்பு எடுப்பாரு. அப்படியே உட்காந்து ஒரு ப்ரொஃபஸர் மாதிரி கிளாஸ் எடுப்பாரு. இப்படிதான் இருக்கணும் அரசியல்ல, கூட்டணியில இப்படிதான் இருக்கணும் அப்படிலாம் நிறைய கிளாஸ் எடுப்பாரு. அப்படியாப்பட்ட அண்ணன் வந்து அது கைக்கு ரசிக்கிறாரு, சிரிக்கிறாருன்னா அண்ணன் திருமாவளவன் அண்ணன் செந்தமிழன் சீமானோட வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியல. நாம் தமிழர் கட்சி தான் இப்போ தமிழகத்துல ஒரு பெரிய கட்சியா வளர்ந்துன்னு வருது. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் திமுக திராவிடத்தோடையும் ஒன்றியத்தோடையும் கரைஞ்சு போயிட்டாரு. அவர் அவருடைய தன்னுடைய கட்சியை தேசிய கட்சியா வளர்க்கணும்னு ஒரு எண்ணத்துக்கு போயிட்டாரு. அப்ப பாத்தீங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல ப ரஞ்சித் அவருக்கு எதிராக திரும்புறாரு, திமுக எதிராக திரும்புறாரு. அப்போ ஆதி தமிழ் குடிகள் விடுதலை சிறுத்தைகள்னு கொஞ்சம் கொஞ்சமா அந்த கட்சிக்குள்ள இருக்கவங்களே விமர்சனம் வைக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு அதிகப்படியா வாக்குகள் செலுத்த ஆதி தமிழர்கள், ஆதி தமிழர்கள் வந்து அதிகப்படியா வாக்கு செலுத்துறாங்க. அப்போ என்ன பண்றாங்க, இந்த இதெல்லாம் இந்த டேட்டாவெல்லாம் அவர் பார்த்துட்டு தன்னால பொறுத்து கொள்ள முடியல. திருமாவளவன் பேசுறது அந்த மகளிர் அந்த சகோதரி கிடையாது, அண்ணன் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள். அதை உண்மையா அவங்க பேசுறது தப்புனா பின்னாடி இருக்க அண்ணன் வந்து என்ன பண்ணிருக்கணும், நீங்க பேசக்கூடாது, இது தப்பு அப்படின்ட்டு.
அதாவது அரசியல் மேடையில பேசியிருந்தா கூட பரவாயில்ல, பிறந்தநாள் கொண்டாட்ட விழால பேசணுன்ற எந்த ஒரு அவசியம் இல்லை.
இது பேச வேண்டிய அவசியமே இல்லையே. அதை ரசிக்கிறாருன்னா அவர் அவரோட மனநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அண்ணன் திருமாவளவன் அப்போ அண்ணன் சீமானை திட்டுறதை ரசிக்கிறாரு. எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒரு இடத்துல கூட அண்ணன் திருமாவளவனையோ ஐயா அன்புமணி ராமதாஸையோ விட்டு கொடுத்தது இல்லை. அந்த பெண்மணி இன்னொன்னு சொல்றாங்க, ஈழ தமிழர்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் லட்ச லட்சமா கோடி கோடியா கொட்டுறாங்கன்ட்டு அண்ணனுக்கு கொடுக்க வேண்டியது தானே? அண்ணன் தான் மிக சிறந்த போராளி இல்ல, நேர்மையானவர் இல்ல, திருமாவளவன் அண்ணனுக்கு கொடுக்க வேண்டியது தானே, ஏன் கொடுக்கல? அந்த மக்களுக்கு தெரியுது, உலக தமிழர்களுக்கு தெரியுது, உண்மையான தமிழ் தேசியத்தை, தமிழர் உரிமையை, தமிழர்களுக்கான நலனை பாதுகாக்கிற தமிழகத்தை ஆளக்கூடிய தகுதி படைத்த ஒற்றை தமிழன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அது தெரிஞ்சுதான் அந்த மக்கள் பணம் அனுப்புறாங்க, அது தெரிஞ்சுதான் இந்த தம்பிகள் அவர் பின்னாடி நிக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற சிறுத்தைகளை விட நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தம்பிகள் எல்லாத்திலும் சிறந்தவங்களா இருப்பாங்க. மக்கள் போராட்டத்துல எல்லாத்திலும் சிறந்தவங்களா இருப்பாங்க. அந்த தங்கை, அந்த சகோதரி ஏமாளி என்பது நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இல்லை. அந்த தங்கையே ஒரு முறை கண்ணாடி முன்னாடி நின்று அவங்க சொல்லி பார்க்கணும், நாம விடுதலை சிறுத்தைகள் இருக்கோம், நாம ஏமாளியா நல்லவங்களான்னு ஒரு தடவை சொல்லி பார்க்கணும். சொல்லி பார்த்தா அவங்களுக்கே தெரியும் நான் அவங்க தான் ஏமாளின்ட்டு.
இதுதான் திருமாவளவன் அவர்களோட உண்மையான முகத்திரையா?
இது இல்ல, இப்போ தொடக்கத்துல நல்லா தான் இருந்தாரு மாதிரி இருந்தது. இப்போ அண்ணனோட வளர்ச்சி பிடிக்கல, நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி பிடிக்கல. இதை பிடிக்காம என்ன பண்றாரு, சரி அவருக்கும் ஒரு இருக்குல்ல, நமக்கு பின்னாடி நம்ம கிட்ட இருந்து ஒரு வந்த ஒரு ஆளு ஒரு பெரிய கட்சியா தமிழ்நாட்டுல எட்டு சதவீத வாக்கு வாங்கி யாரு கூட கூட்டணி இல்லாம, காசுக்கு பணம் கொடுக்காம, ஓட்டுக்கு பணம் கொடுக்காம கோட்டர் கோழி பிரியாணி இல்லாம, பெரிய படைபலம் இல்லாம, அதிகார பலம் இல்லாம ஒற்றையாளா அந்த செந்தமிழ் seeman மேலே ஏறி வரும்போது அந்த திருமாவளவனுக்கு கொஞ்சம் வயிற்றுச்சலா இருக்கதான் செய்யும். அந்த வயிற்றுச்சல் தான் வெளியில கொஞ்சமா எரியுது அந்த மகளிர் குழு.
இப்போ கலந்தாய்வு கூட்டத்துல எந்த மாதிரியான கொள்கைகளை வந்து முன்வைத்திருக்காரு?
எந்த கலந்தாய்வு கூட்டத்தில்? இது இங்க நடந்த கலந்தாய்வு இன்னைக்கு நடந்த கலந்தாய்வு கூட்டத்தில் அடிப்படை கட்டமைப்பை வந்து பத்தி அண்ணன் பேசியிருக்காரு.
இன்னைக்கு நடந்த கூட்டத்துல
ஆஹ் எப்படி அரசியல், எப்படி வந்து இந்த தேர்தலை சந்திக்கணும், தேர்தலுக்கு முன்னாடி நம்ம எப்படி தயாராகணும், நம்மளுடைய கட்டமைப்பை எப்படி பலப்படுத்தணும், எல்லாருக்கும் வந்து அனைத்து சமூகத்தினருக்கும் சம உரிமை கொடுக்கணும், பொறுப்புல கூட சம உரிமை கொடுக்கணும், எதுலையும் யாரையும் ஒதுக்கி வச்சுக்கூடாது. இதுல முக்கியமா சொன்ன ஒரு வார்த்தை, என்னதான் வந்து ஒருத்தர் மேல உனக்கு வெறுப்பு இருந்தாலும் அவங்களை அன்பு செய்ய கத்துக்கணும். இதுதான் அண்ணன் செந்தமிழன் seeman இன்னைக்கு இன்னைக்கு பேசுனதுல அதான். ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து உன்னை வெறுத்தாலும் சரி, அவங்க கிட்ட அன்பு காட்டு, அவங்க கிட்ட பாசமா நடந்துங்க. இது கலந்தாய்வு மாதிரியா இருந்து ஒரு எப்படி ஒரு கல்வி சாலையில வந்து ஒரு பாடம் நடத்துற மாதிரி இருந்தது. சிறந்த கலந்தாய்வு. ஆஹ் நேத்து அண்ணனோட மேடையில அங்க ஒரு பிறந்தநாள் நிகழ்ச்சியில அந்த பெண்மணி பேசுறதுக்கு இந்த கலந்தாய்வு ஒரு பதிலா இருந்தது. அந்த பெண்மணி நம்மள வெறுக்கிறாங்களா, நம்மள தரமா தாழ்த்தி பேசுறாங்களா, அவங்களை விமர்சிச்சு பேசாதீங்க, அவங்கள விட்டுருங்க, அவங்களே என்னைக்காவது ஒரு நாள் அதை தெரிஞ்சுப்பாங்க, ஆஹ் நம்ம பேசுறது தப்பு அப்படின்ட்டு. அண்ணன் செந்தமிழன் seeman வந்து சிறப்பான பாதையில எங்களை வழிகாட்டின்னு இருக்காரு. அந்த அம்மா சொல்றாங்க, தம்பிகள்லாம் ஏமாளி, அண்ணன் கோமாளின்ட்டு. ஒரு தடவை பின்னாடி கை தட்டின அண்ணனும் அந்த அன்பு சகோதரியும் கண்ணாடியில பார்த்தாங்கன்னா யார் கோமாளி யார் ஏமாளின்னு அவங்களுக்கு தெரியும்.
அதாவது இப்ப பெரியார் அவர்களை வந்து பெரியாருடைய பேரன் முருகன் வந்து எங்களுக்கு முன்னோடி அப்படின்னு சொல்லி seeman அவர்கள் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப திராவிடமும் அதை வந்து முன்னெடுக்கிறாங்க. அதாவது முருகன் வேலை ஏந்திட்டு அவங்களும் இது பண்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
எடுத்துதான் ஆகணும். அந்த மாதிரி அடி அடிச்ச அடி அண்ணன் seeman வந்து எல்லா காலத்திலையும் வேலை செய்யறாரு. சமய பண்பாட்டு புரட்சி, நம்மளுடைய வழிபாட்டு முறையை மீட்டெடுக்கிறாரு. நம்மளை வந்து இப்ப எப்படி பண்ணி வச்சிருந்தாங்கன்னா, கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொன்னாங்க தவிர, அந்த கடவுள் நம் முன்னோர், அது முன்னோர் வழிபாடு, இயற்கை வழிபாடுன்னு ஒருத்தர் சொல்லி தரல, அண்ணன் செந்தமிழன் seeman சொல்லி தராரு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அண்ணன் சீமானோட செயற்பாட்டு வரைவுல இருக்கிறதெல்லாம் எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேரளாவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், தமிழ்நாட்டிலே அதுதான் மறைமுகமா பண்ண பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்பதான் அவங்க இத்தனை ஆண்டு காலம் திமுக இப்பதான் சுற்றுச்சூழல் பாசறைக்கு ஒருத்தவங்களை போடுது அப்படின்னா யாரோ ஒருத்தர் பின்னாடி தன்னுடைய தாக்கத்தை பெருசா பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் அவர் பக்கம் திரும்புறாங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா, ஓ அப்படியா, நம்மளும் வேல் தூக்குவோம், நம்மளும் முருகனை கொண்டாடுவோம். இத்தனை ஆண்டுகள் ஏன் கொண்டாடல? seeman என்ற ஒற்றை மனிதன் வந்துட்டு அப்புறம் தான் வேலை எடுத்து முருகன் எங்கள் முப்பாட்டன். இத்தனை நாள் தெரியல அவங்களுக்கு முருகன் வந்து முப்பாட்டன்ட்டு. seeman ஒரு ஆள் தன்னுடைய விதையை ஆழமாக விதைத்துக் கொண்டிருக்கிறார். அவை ஊன்றி வள வளர ஆரம்பித்து விட்டன.
இவங்களால பொறுத்துக்க முடியல. எங்க வந்து seeman தங்களுக்கு மேல வந்துருவாரு, நம்ம கீழே இருந்து வந்த ஆளாச்சே, திமுகல இருந்து பேச்சாளராக இருந்தாச்சு, திராவிட இயக்கத்துல இருந்து பேச்சாளராக இருந்தாச்சு, விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து வராச்சு பயணித்தவராச்சு, பாமகல இருந்து பயணிச்சவராச்சு, இப்படி இப்படி இப்ப நம்ம கூட பயணிச்சவரு, நம்ம கீழே இருந்தவரு தன்னுடைய தமிழ் தேசிய கொள்கையில இவ்வளவு மேல ஏறி வருது. உடன் பிறந்த அண்ணன் தம்பிகளா இருக்க அண்ணன் திருமாவளவன், அண்ணன் அன்பு அன்புமணி ராமதாஸே பொறுத்துக்க முடியலன்னா திமுக மட்டும் எப்படி பொறுத்துப்பாங்க? இதெல்லாம் கடந்து போக வேண்டிய விஷயம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த மாதிரியான இலக்கை நாம் தமிழர் கட்சி அடையும்?
கண்டிப்பா வெற்றி வெற்றி நோக்கி தான். யார் ஒருத்தரும் ஓட்டப்பந்தயத்துல ஓடுறவங்க, நீங்க என்ன இலக்கு எதிர்பார்க்குறீங்க? அவனா முதல் இடத்த தான் எதிர்பார்ப்போம், ரெண்டாவது மூணாவது வரணும்னு தான் எதிர்பார்ப்போம். எல்லாருமே வெற்றியை நோக்கி ஓடுறோம். நாங்க இன்னும் வீரியமா ஓடுவோம். ஏன்னா நாங்க எடுத்திருக்க அந்த தூய தமிழ் தேசிய அரசியல் என்பது அனைத்து மக்களுக்கானது. பணம் இல்லாம தங்களோட சொந்த பணத்தை போட்டு வேலை செய்யறோம், உண்மையா நிக்கிறோம். மக்கள் வந்து ஒரு முறை நாம் தமிழர் கட்சி பக்கம் திரும்பி பார்த்தாங்க அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். இதுவரை தமிழக மக்கள் இருந்திராத ஒரு தூய தமிழ் தேசியத்துல சாதிய வன்முறையற்ற, பாலியல் வன்கொடுமையற்ற, ஏழை பணக்காரன் ஏற்ற தாழ்வற்ற ஒரு தூய தமிழ் தேசியத்துல எல்லா வளங்களோட, நீர் வளம், நில வளம், கனிம வளம், மலை வளம், காட்டு வளம்ட்டு அனைத்து வளங்களோட கூடிய ஒரு சொர்க்கத்துல வாழ்றதுக்கு நாம் தமிழர் கட்சி வாழ வைக்கிறதுக்கு காத்துன்னு இருக்கு. ஒரு முறை வாக்கு செலுத்துறாங்கன்னா இன்னும் நாம் தமிழர் கட்சி அதுக்கான வேலைகளை இன்னும் வீரியமா செய்ய ஆரம்பிக்கும்.
நன்றி சார்.
நன்றி.